Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ரோமர் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. ஹல்லேலூயா. இதுவே நீங்க செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. அப்போஸ்தலனாகிய பவுல் இங்க ஒரு காரியங்களை சொல்லி தம்முடைய ஜனங்களை ஜீவ பலியாக தம்முடைய சரீரங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சகோதரர்களை முன்னிட்டு தேவனுடைய அளவற்ற இரக்கத்தின் அடிப்படையில அழைப்பு கொடுக்கிறார். நீங்க செய்ய வேண்டிய புத்தி உள்ள ஆராதனை ஒண்ணு இருக்கு. தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். தேவனுடைய தெய்வீகமான இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். என்ன வேண்டிக் கொள்ளுகிறேன்? நீங்க செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை ஒண்ணு இருக்குது. எத்தனையோ ஆராதனைகளை, துதி ஸ்தோத்திரங்களை கர்த்தருக்கு ஏறெடுக்கிறோம். இன்னைக்கு நம்ம புத்திசாலித்தனமான ஒரு ஆராதனை ஏறெடுக்கணும். உண்மையான புத்திசாலித்தனமான ஒரு ஆராதனை நம்ம கர்த்தருக்கு ஏறெடுக்கணும் என்று சகோதரர்களை தேவனுடைய இரக்கத்தை முன்னிட்டு வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். என்னவா? உங்கள் உடல்களை உயிருள்ள பரிசுத்த தேவனுக்கு பிரியமான பலியாக, உயிர் பலியாக தாருங்கள். உங்கள் உடல்களை கர்த்தருக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக நம்மளை படைக்கணும் என்று சொல்லுகிறார். நம்மளை படைக்கணும். இன்றைக்கு நம்மளை படைக்கணும் அப்படின்னா 100% ஆண்டவரே நீங்க தான் ஆண்டவரே உயிர் உள்ள திருபலியாக ஒப்பு கொடுக்கணும். ஜீவ பலியாக, பரிசுத்தமும் பிரியமுமான பலியாக, உயிருள்ள பரிசுத்த பிரியமான பலியாக நம்மளை ஒப்பு கொடுக்கிறதாங்க புத்தி உள்ள ஆராதனை. இன்றைக்கு உயிர் உள்ளவர்களாய் நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம். ஆனா பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை இருக்கா? ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் இங்க சகோதரர்களை முன்னிட்டு வேண்டிக் கொள்ளுகிறார். தேவனுடைய இரக்கத்தின்படி வேண்டிக் கொள்ளுகிறார். இன்னைக்கு உயிர் உள்ளவர்களா தெய்வ சமூகத்துல வரும். தேவனுக்கு ஒரு பிரியமான பரிசுத்தமான ஒரு ஆராதனை எடுக்கிறோமோ, நம்மளுடைய சரீரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நம்மளுடைய சரீரங்களை, உயிருள்ள சரீரங்களை தேவனுக்கு பரிசுத்தமும் பிரியமான உகந்த தூய பலியாய் ஒப்பு கொடுக்கணும். இதுதான் உள்ளார்ந்த ஒரு வழிபாடு என்று சொல்லுகிறார். இதுதான் நீ உள்ளார்ந்த மனமுவர்ந்து ஏறெடுக்கிற ஒரு ஆராதனை, ஆண்டவருக்கு ஏறெடுக்கிற ஒரு வழிபாடு. அந்த காரியங்களை தான் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ செய்தார்கள். அந்த அர்ப்பணத்தை தான் உயிர் உள்ள தேவனுக்கு தங்களுடைய சரீரங்களை ஒப்பு கொடுத்தாங்க. அவர் எங்களை தப்பு வைத்தாலும் தப்பு வைக்க போனாலும் அவருக்கே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்று ஒப்பு கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. தென்கொரியா கிராமத்துல ஒரு சின்ன ஒரு ஆலயம் இருந்தது. அந்த சின்ன ஒரு ஆலயம் பழுதுபட்டு போயிருந்தது. அந்த ஆலயத்தை பழுது பார்க்கும்படி அந்த போதகர் தம்முடைய ஜனங்களுக்கு காரியங்களை சொன்னார். மிகுந்த இந்த ஆலயத்தை பழுது பார்த்தாதான் இன்னும் சின்ன ஒரு ஆலயம், இந்த ஆலயம் இடிஞ்சு நம்ம மேல விழுந்துராதபடிக்கு இந்த ஆலயத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து பழுது பார்க்கணும், அதுக்கு உண்டான காரியங்கள் இவ்வளவு இருக்குன்ற அந்த ஆலயத்துக்கு உண்டான அவசியங்களை தம்முடைய ஜனங்களோடு பகிர்ந்து கொண்டார். அந்த ஆலயத்துல பகிர்ந்து கொண்ட அந்த ஆலயத்துல அனுதினமும் ஆலயத்துல இருக்கிற ஒரு விவசாயி இந்த காரியங்களை கேட்டு, நானும் தேவனுடைய ஆலயத்தை பழுது பார்க்கும்படி என்னோட ஒரு பங்கு என்ன ஆண்டவரே, என்ன இருக்கு ஆண்டவரே அப்படின்று பல நாள் யோசனை பண்ணார். இந்த ஆலயத்தை பழுது பார்க்கும்படி மிகுந்த பாரத்தோடு ஆண்டவரோடு ஜெபிச்சார். ஜெபிச்சு கொண்டப்போ அந்த உள்ளான ஒரு உணர்வு, ஏவுதல், சும்மா இருக்க முடியாதபடிக்கு கர்த்தருக்கென்று இந்த ஆலயம் கட்டு எழும்பணும், அநேகர் வந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், அந்த ஆலயம் பழுது பார்க்கப்பட்டு பூர்ணமா தேவனுக்கு மகிமையான ஆலயமா எழும்பணும்னு சொல்லிட்டு அந்த விவசாயி என்ன பண்ணாராம், சில நாளா என்ன பண்ணாராம், ஒரு கண்களை கட்டி கொண்டு உள்ளத்துக்குள்ள ஒரு உணர்வு ஏற்பட்டதாம். எப்படியாவது நம்ம ஒரு கண்ணை வித்து அதுக்கு அதுல வர பணத்தை இந்த ஆலயம் பழுது பார்க்கறதுக்கு நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு, என் தன்னையே கொடுத்த கர்த்தருக்கு நான் என்ன கொடுக்கணும், அவரே எனக்காய் வந்தவர், அவரே எனக்காய் கொடுத்தவர், அவரே எனக்காய் கொடுத்தவர், அவர் கொடுத்த இந்த ஜீவனை நான் அவருக்காய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு கண்ணை அவருக்காய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாராம், இரண்டு கண்கள்ல ஒரு கண்களை கட்டி கொண்டு சில நாள் பழக்க முடியாத பழகி பார்த்தார். ஒரு மருத்துவமனைக்கு சென்றார். மருத்துவமனைக்கு சென்று அந்த மருத்துவரிடம் சொன்னாரு, நான் என் ஒரு கண்ணை நான் விற்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ இந்த மாதிரி நான் விற்க போறேன், அவசியம் இருக்கா அப்படின்னு கேட்டப்போ, அவசியம் இருக்கு சொல்லுங்க அப்படின்ட்டு, இந்த மாதிரி கண்ணை நான் விற்க முன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரின்னு சொல்லிட்டு, சரிங்க ஐயா செய்யலாம், அதனால என்னங்க ஐயா அப்படின்ட்டு அப்புறம் அவரிடம் பேசப்போ, அந்த விவசாயியிடம் பேசப்போ அவருடைய ஏழ்மை நிலை, மருத்துவர்கள் உடன் இருந்தவர்கள் பார்த்தோன்னே, அவருடைய காரியங்கள் பார்த்தோன்னே, உங்களுக்கு ஏதாவது பண கஷ்டம் இருக்குதா அப்படி இந்த காரியங்கள்லாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா அப்படின்னு கேட்டப்போ, சில வார்த்தைகளுக்கு அப்புறம் அவரை துருவி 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 அவருடைய ஏழ்மையா, வேற எதனா பலவீனமா, இல்லை குடும்ப சூழ்நிலையா, அதை அறிஞ்சு கொள்ளும்படி மருத்துவர்கள் முன் வந்து அவரை கேட்கும்போது அவர் சொன்னாராம், நான் போற சபையோட ஆலயம் பழுதடைஞ்சிருக்கு, என் தேவன் கொடுத்த அந்த ஆலயத்துல என்னோட பங்கு என்ன என்று நான் ஆராய்ந்து பார்த்தேன். நான் ஒரு விவசாயி, என்னிடம் கொடுக்க ஒன்றுமில்லை, ஆனா என்னிடம் கொடுக்க ஒன்றுமில்லை, ஆனா எனக்கு எங்கிட்ட இருக்கிறது ஒண்ணு இருக்கு, கர்த்தர் கொடுத்த ஜீவன், கர்த்தர் கொடுத்த ஜீவன், அந்த ஜீவன் அவர் எனக்கு கொடுத்தார். அது எப்ப போகும்னு எனக்கு தெரியாது, ஆனா என்னோட உடல் உறுப்பு இருக்கு, அதை நான் விற்று என்னுடைய ஆலயம் பழுது பார்க்க என்னுடைய ஒரு சின்ன பங்கு இருக்கணும்னு நான் விரும்புகிறேன் என்று சொன்ன அந்த காரியத்தை கூடியிருந்த அந்த கண் மருத்துவர்கள், ஆப்ரேஷன் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸு, செவிலியர்கள், உடன் இருந்தவர்கள் அந்த செய்தியை கேட்டு மனமுடைஞ்சி, இந்த கண்ணை அகற்ற வேண்டாம், அதுக்குண்டான பணத்தை நாங்களே கொடுத்துட்றோம். இந்த செய்தி, அந்த விவசாயி சொன்ன செய்தி அந்த மருத்துவமனை எங்கு பரவினது. மருத்துவமனையில பணிபுரிஞ்ச அநேக பகுதியிலிருந்து வந்த அநேக ஜனங்கள், ஒரு விவசாயி இப்படிப்பட்ட காரியங்களை தன்னோடு பகிர்ந்து கொண்ட காரியங்களை, தன்னுடைய மருத்துவமனையில பகிர்ந்து கொண்ட காரியங்களை அந்த தென்கொரியா இடம் ஃபுல்லுமே பரவினது. பரவி மனமுகவந்து தன்னார்வமாய் நிதி உதவி கொடுத்து தேவனுக்காய் ஆலயம் பரிபூர்ணமாய் கட்டப்பட்டு தேவன் அதில் மகிமைப்பட்டார். தேவன் அதில் மகிமைப்பட்டார். கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, வேதம் சொல்லுது, 2 கொரிந்தியர் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள். முதலாவது தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அர்ப்பணம் உள்ளவர்கள் அருகிலே ஆண்டவர் இருப்பாங்க. அர்ப்பணம் உள்ளவர்கள் அருகில் ஆண்டவர் இருப்பார். அன்பு தேவ ஜனமே, நம்ம அர்ப்பணத்தை தான் கர்த்தர் பார்க்கிறார். நம்மளுடைய அர்ப்பணம் எப்படிப்பட்ட அர்ப்பணம்? ஆண்டவரே, உயிருள்ள பரிசுத்தமும் பிரியமான ஜீவ பலியாக நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இது சடங்காச்சாரமா இல்லாதபடிக்கு, உள் ஒன்று புறம் ஒன்று இல்லாதபடிக்கு, என் உள்ளான மனுஷனிலே உள்ளான இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறீர் ஆண்டவரே. நான் செய்கிற ஆராதனை உண்மையான ஆராதனை, புத்தி உள்ள ஆராதனையா இருக்கும்படி ஜீவ பலியாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. அந்த ஏழை விவசாயியுடைய அர்ப்பணத்தை கர்த்தர் பார்த்தார். இன்றைய ஆலயம் பரிபூர்ணமாய் பழுது பார்க்கப்பட்டு தேவன் அதில் மகிமைப்பட்டது போல, இவ்வாண்டு தேவன் இந்த ஆலயத்தை பழுது பார்த்து பரிபூர்ணமாய் பரிபூர்ணமாய் தேவன் மகிமைப்படும்படி இவ்வாண்டு நம்மை மாற்ற நம்ம ஒப்பு கொடுப்போம். கண்களை மூடி நல்ல தகப்பனை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அர்ப்பணமுள்ளவர்கள் அருகில் ஆண்டவர் இருப்பீர். ஆண்டவர், எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த ஆண்டு எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துங்க. ஒப்பு கொடுக்குற உங்களுடைய பிள்ளைகளோட கர்த்தர் இருங்கப்பா. அப்படி நாம மகிமைப்படட்டும். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க சரீரங்களை உயிருள்ள பரிசுத்தமும் பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து கர்த்தரை முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு ஆராதிங்க. இதுவே நம்ம செய்யத்தக்க கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய ஒரு புத்தி உள்ள ஆராதனை. இதில் கர்த்தர் பிரியப்படுவாராக. God bless you. Have a blessed day.